ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி பயணிக்கக்கூடிய ஈரானினுடைய ஒரு மிஸ்ஸைல் ரெண்டாயிரம் இஸ்ரேலிய மக்களை வீடற்றவர்களாக மாத்திருக்க. ஈரான்ல வந்து ட்ரோன் உற்பத்தி செய்யற ஒரு நிலையத்தை ஐஆர்ஜிசி கைப்பற்றிருக்காங்க. கையில தட்டை வச்சுக்கி அடிச்சு அடிச்சு சொல்றாரு என்ன அப்படின்னு சொன்னா, காசாவுல ட்ரூஸ் என்றாரு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு முஸ்லிம்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லைங்க. ஜோர்டானுடைய இட்லிப் பிரதேசத்துல வந்து பாரிய அளவுல ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அதாவது ஹமாஸினுடைய ஒரு படைப்பிரிவான அல் கசாம் பிரிகேட் இன்னைக்கு தெறிக்க விட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். இந்த உலகத்துல கொடுமையான சாவு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது பட்டணி சாவு தான். அந்த பட்டணி சாவு இன்னைக்கு காசாவினுடைய மக்கள் தொடர்ச்சியாக அனுபவிச்சு கொண்டு வராங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு அப்படிங்கிறதையும் தாண்டி இப்ப மாத கணக்குல காசாவினுடைய மக்கள் உணவு ஒன்று பல நாட்கள் ஆகுது. இந்த புகைப்படத்தை நீங்க பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இதுல வந்து இந்த குழந்தை இன்னைக்கு வபாத்தாயிருக்கு, மரணிச்சிருக்கு. அந்த குழந்தையினுடைய உடல் அமைப்புகள், தோற்றங்கள் எல்லாத்தையும் பார்த்தா விளங்கும். இந்த குழந்தைக்கு போதிய ஊட்டச்சத்து, ஊட்டச்சத்து அப்படிங்கிற விஷயத்தை விட சாப்பாடு இன்னைக்கு காசாவில் இல்லை. எல்லாருமே கட்டும் ஒரு பட்டினியின் உச்ச கட்டத்துல இன்னைக்கு இருந்து கொண்டிருக்காங்க. ஒரு அறிக்கையின் படி இன்னைக்கு பத்தாயிரம் பேர் காசாவில் ஒரு நாளைக்கு இறந்து கொண்டிருக்காங்க பட்டினி சாவினால, இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு தனத்தால அப்படிங்கிற செய்திகள் இன்னைக்கு வந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக காசாவினுடைய நிலவரங்களை யூஎன்ஆர்டபிள்யூஏ இன்றைக்கு முக்கியமான கருத்தொண்டை வெளியிட்டிருக்காங்க. அவங்களே அவங்களுடைய ஒபிசியல் சைட்ல இருந்தே இந்த புகைப்படத்தை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கிளாஸ் ரூம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளைக்கு கொல்லப்பட்டு கொண்டிருக்கும். அந்த கிளாஸ் ரூம்ல இருக்கிற பிள்ளைகள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கி, அந்த கிளாஸ் ரூம் மொத்தமாக அழிஞ்சு கொண்டிருக்கி. சின்ன சின்ன பிள்ளைகள் கொலை செய்யப்பட்டு கொண்டிருந்தா எப்படி இருக்கு முழு உலகம்? அவங்க இப்ப நமக்கு பிரச்சனை என்ன, நம்மளோட பிரச்சனை இன்றைக்கு முடிஞ்சிச்சுன்னா நம்ம வீட்டை போய் தூங்குற பொண்டாட்டி பிள்ளைகளோட இருக்கிற அது மட்டும் தான் நம்மளோட பிரச்சனையா இருந்து கொண்டிருக்கு. ஆனா இன்னைக்கு முழு உலகமும் பார்த்து கொண்டும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விடயமாக காசாவினுடைய மக்களினுடைய வாழ்க்கை அவல நிலை இன்றைக்கு தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்க அப்படிங்கிறது தான் கவலைக்குரிய விடயங்கள் ஒன்றாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு. இது வந்து ஒரு பிள்ளையினுடைய தகப்பன் கையில தட்டை வச்சுக்கி அடிச்சு அடிச்சு சொல்றாரு என்ன அப்படின்னு சொன்னா, காசாவில என்னுடைய பிள்ளை பட்டினியால மரணிக்க தேவையில்லை, ஒருவேளை சாப்பாடு நாங்க கொடுத்து என்னுடைய பிள்ளை வயிறு நிரம்பி இருக்கிற நேரத்துல இஸ்ரேல் குண்டு போட்டு எங்களோட பிள்ளையை கொல்லட்டும், அந்த பிள்ளை பட்டினிச்சாவை விட குண்டினால் அடிபட்டு சாகிறது எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு காசாவினுடைய மக்களினுடைய நிலைமை இன்னைக்கு வந்திருக்கு. இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையில இருக்கிற அத்தனை வழிகளையும் இஸ்ரேல் இப்ப கம்ப்ளீட்டா மூடி இருக்காங்க. எந்த ஒரு உணவுப் பொருட்களும் காசாவினுடைய மக்களுக்கு செல்லல. கடந்த பல நாட்களாக தொடர்ச்சியாக காசாவினுடைய மக்கள் உணவில்லாம கஷ்டப்பட்டு கொண்டு வர இந்த நேரத்தில் இன்னொரு புறமாக, அதாவது சிரியாவினுடைய புறத்துல பாரிய அளவுல பிரச்சனைகள் இப்ப போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு வந்து சிரியாவினுடைய தெருச்சண்டைகள், அதாவது ரோட்ல வந்து கண்ணை வச்சு சுட்டு சுட்டுக்கு இருக்காங்க, அதான் இப்ப நடந்து கொண்டிருக்கு. சிரியாவுல இப்ப பிரச்சனை கடுமையா போய் கொண்டிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ட்ரூஸ் முஸ்லிம்கள் அப்படிங்கிற முஸ்லிம்களுக்கும் பெடோயின் அப்படிங்கிற பழங்குடியினருக்கும் இடையில இந்த பிரச்சனை இப்ப சிரியாவுக்குள்ள நடந்து கொண்டிருக்கு. ட்ரூஸ் என்றாரு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு முஸ்லிம்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லைங்க. இந்த மத மத பிரிவினைகளை இஸ்ரேல் உருவாக்கின மாதிரி இஸ்ரேல் உருவாக்கின ஒரு டீம் தான் இந்த ட்ரூஸ் அப்படிங்கிறவங்க. அந்த ட்ரூஸ் இனத்தை பயன்படுத்தி பெடோயின் மக்களை கொலை செய்யற முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. சின்ன சின்ன பிள்ளைகளை கழுத்தறுத்து கழுத்தறுத்து போட்டு இந்த தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வருது. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய குடியரசு நிர்வாகம் சிரியாவில் இருக்கிற பெடோயின் பழங்குடியினருக்கு எதிராக தங்களுடைய வேலைகளை இப்ப தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்காங்க. ஏன் இந்த பெடோயின் பழங்குடியினருக்கும் இந்த ட்ரூஸ் முஸ்லிம்களுக்கும் திடீரென்று பிரச்சனை வர என்ன காரணம் சிரியாவுக்குள்ள அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாம கொஞ்சம் பின்னால போக வேண்டி வரும். என்ன அப்படின்னு சொன்னா, ஹிஸ்புல்லாக்களினுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவை லெபனானினுடைய தலைநகரத்துல வச்சு கொலை செஞ்சிருந்தாங்க இஸ்ரேல். அதன் பிறகு இஸ்ரேல் வந்து சிரியாவை பிடிக்கிற முயற்சியில தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. அந்த நேரத்துல டரா பிரதேசங்கள்ல இருக்கிற பெடோயின் பழங்குடியினர் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சிருந்தாங்க. இஸ்ரேலினுடைய ராணுவத்துக்கு எதிராகவே போராடி இருந்தாங்க. ஜொலானியினுடைய அரசாங்கம் இருக்கும் நேரத்திலேயே வந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஜொலானியினுடைய அரசாங்கத்தோட சேராம இஸ்ரேல் என்கிற நாட்டுக்குள்ள வரவே முடியாது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு எதிராக போராடின ஒரு டீம் தான் இந்த பெடோயின் பழங்குடியினர் அப்படின்னு சொல்றவங்க. அவங்களை இப்ப வச்சிருந்தா இஸ்ரேல் வந்து தன்னுடைய கிரேட்டர் இஸ்ரேல் திட்டத்தை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்த முடியாது. ஆக இவங்களை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இஸ்ரேலினுடைய மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னு சொன்னா, ரூசுக்கும் பெடோயின் பழங்குடியினருக்கும் இடையில இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. அந்த பெடோயின் பழங்குடியினரை மொத்தமாக அழிச்சா தான் இஸ்ரேல் சிரியாவுக்குள்ள முன்னேறலாம். பெடோயின் பழங்குடியினர் தான் இப்ப சிரியாவினுடைய தலைநகரமான டமஸ்கஸை கைப்பற்றத்துக்கு இருக்கிற தடையா அவங்களுக்கு இருந்து கொண்டிருக்கு. அந்த தடையை நாம் அகற்றினோம் அப்படின்னு சொன்னா இஸ்ரேலினுடைய ராணுவம் டிரெக்டா போய் டமஸ்கஸை கைப்பற்றிடுவாங்க. டமஸ்கஸை கைப்பற்றினா சிரியாவினுடைய மொத்த சிரியாவும் அவர்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள வந்துரும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இஸ்ரேல் இவ்வாறான விடயங்களை கொண்டு சென்று கொண்டிருக்காங்க. இவ்வாறு நடந்து கொண்டிருக்கக்குள்ள இந்த பெடோயின் மக்களுக்கு ஆதரவாகவும் காசாவுல வந்து பசி படுகொலைக்கு எதிராகவும் ஜோர்டானுடைய இர்டிப் பிரதேசத்துல வந்து பாரிய அளவுல ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அதாவது இவ்வளவு காலமும் நடந்த ஆர்ப்பாட்டம் வந்து அஹிம்சை முறையில தான் நடந்திருந்துச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஜோர்டான்ல பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்துச்சு. பட் இந்த போராட்டம் அப்படிங்கிற வந்து ஒண்ணு நீ எங்கட மக்களுக்கு சப்போர்ட் பண்ண, அப்படி இல்லைன்னா நீ வெட்டக்காரங்க அப்படிங்கிற மாதிரி ஜோர்டானினுடைய மன்னரை பார்த்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க ஜோர்டானினுடைய மக்கள். ஓகே, அடுத்து தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஈரான் இஸ்ரேல் யுத்தம் பன்னெண்டு நாள் யுத்தமா இந்த யுத்தம் இருந்திருந்துச்சு. அந்த அடிப்படையில் வை நெட் ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க, உத்தியோகபூர்வமான தகவல். என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி பயணிக்கக்கூடிய ஈரானினுடைய ஒரு மிசைல் ரெண்டாயிரம் இஸ்ரேலிய மக்களை வீடற்றவர்களாக மாத்திருக்கு. அந்த அளவுக்கு அடி விழுந்திருக்கு இஸ்ரேலுக்கு. அது மட்டும் இல்லாம நாற்பத்தி ஏழு கட்டடங்கள் ஒத்த மிசைல் அடிச்சிருக்கு ஈரான் இஸ்ரேலுக்குள்ளே. அதுவும் பாட் யாம் அப்படிங்கிற பிரதேசத்துல. அதுக்குரிய எவிடன்ஸ் நாம உங்களுக்கு சப்மிட் பண்ணலாம். நினைக்கிற போட்டோவை பார்க்கலாம் நீங்க.
இது வந்து பாட்டியாமில் இருக்கிற ஒரு கட்டடம் ஒன்றை குறி வச்சு ஈரானிய மிசைல் தாக்கின தாக்குதல். அந்த கட்டடம் மட்டும் இல்லை, இந்த போட்டோல நீங்க வளைச்சிருக்கிற ஏரியாவை இன்னைக்கு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கு. இது இவ்வாறு இருக்கவங்க அடுத்த கட்டம் ஈரானுக்குள்ள என்ன நடந்து கொண்டிருக்கு என்ற கட்டாயம் நாம கவனிக்க வேண்டிய விடயம். ஈரானுக்கு வெளியே இருந்து இஸ்ரேல் அடிக்கிறது வேற விஷயம், ஈரானுக்குள்ளே இருந்து இஸ்ரேல் அடிச்சானே அடி, அது உண்மையா கடும் அடி உண்டு. ஈரான்ல வந்து ட்ரோன் உற்பத்தி செய்யற ஒரு நிலையத்தை ஐஆர்ஜிசி கைப்பற்றியிருக்காங்க. இந்த ட்ரோன் உற்பத்தி நிலையம் உறுதி செய்யப்பட்டிருக்கு இஸ்ரேலினுடைய உளவாளிகளான மொசாட்டினுடைய முகவர்களை கொண்டுதான் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். இந்த ட்ரோன்களை பயன்படுத்தி தான் ஈரானுக்குள்ளேயே இருந்து ஈரானுக்குள்ளேயே தாக்குதல் நடத்துறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. ஈரானினுடைய ஐஆர்ஜிசினால முறியடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இது வந்து கிரீஸ் நாட்டில் இருக்கிற துறைமுகத்துல வேலை செய்யற ஊழியர்கள், உத்தியோகத்தர்கள் எல்லாருமே வந்து தீப்பந்தம் ஏற்றின ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, கிரீஸினுடைய துறைமுகத்தில் இருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் செல்லக்கூடாது, காசாவினுடைய மக்களை கடுமையாக இனப்படுகொலை இஸ்ரேல் செஞ்சு கொண்டிருக்கி அப்படிங்கிறப்பல போராட்டத்தை மேற்கொண்டிருக்காங்க. தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஹமாஸினுடைய ஒரு படைப்பிரிவான அல் கசாம் பிரிகேட் இன்னைக்கு தெறிக்க விட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் ஒரு மெர்கவா டேங்க் கொண்ட ஜபாலியா பிரதேசங்கள் இன்னைக்கு வெடிக்க வச்சிருக்காங்க. அதாவது குண்டை வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முந்தைய புதைச்சு வைக்கிற ஒரு ரோட்ல புதைச்சு வைக்கிற புதைச்சு வச்சு போட்டு வெளியே இருந்து பாத்துக்கிறேன். அந்த இடத்துல வந்து மெர்கவா டேங்க் சரியா அந்த ரோட்டை கிராஸ் பண்ணும் பொழுது இங்க இருந்து பட்டனை கிளிக் பண்ணிருக்காங்க. மொத்த மெர்கவா டேங்க் அந்த இடத்துல தூளாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல வந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பலத்த அடி வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதே இடத்துல இந்த தாக்குதலை முடிச்சு போட்டு காசாவினுடைய போராளிகள் திரும்பி அவர்களுடைய இடங்களுக்கு, அவர்களுடைய பங்கருக்கு வரக்குள்ள ஒரு டி நைன் புல்டோசர் குறி வச்சும் அல்யாசின் நூத்தி அஞ்சு ஷெல் மூலமாக ஒத்த அடி அடிச்சிருக்காங்க. அதுல ஒரு ஆள் தான் போகலாம். அவர் மொத்தமா கம்ப்ளீட்டா அடிச்சோட செய்து பிறகு, அதாவது இந்த நாடாங்கடைக்கு இரும்பு விப்பானுகள் தெரியுமா, அப்படி தூளாயி கிடக்கு இன்னைக்கு காசாவினுடைய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்களுக்கு எதிராக நடத்தின தாக்குதல். ஆக இன்னைக்கு வந்து இருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே எடுத்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு வழங்கியிருக்க உலகத்துல நடக்கிற முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஜனநாயக ரீதியில சாதாரணமாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள். காசாவினுடைய மக்கள் இப்ப பட்டினி சாவினால மரணிச்சு கொண்டிருக்காங்க, பட்டணியால மரணிச்சு கொண்டிருக்காங்க. தொடர்ச்சியாக பல குழந்தைகள் பட்டணியால வபாத்தாகி கொண்டிருக்கி. அந்த மக்களுக்கான பிரார்த்தனைகளை செஞ்சு கொள்ளுங்க. இறைவனிடத்தில் அந்த மக்களுக்கான நீதியை கேட்டுக்கொள்ளுங்க. ஐந்து வேளையும் தொழுகைகள்ல உங்களுடைய தொழுகை நேரங்களில் குனூத்து நாசிலாவை அதிகம் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்க. அதே போன்று துஆ பிரார்த்தனைகளை தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொள்ளுங்க அப்படிங்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நாம வைக்கும். என்னன்னா, நமக்கு வந்து ஜனநாயகத்தை மீறி அதர்மத்தின் வழியில பயணிக்கிறதுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. ஆயுதம் தூக்குறதுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. நம்மளால் ஆயுதம் தூக்கவும் முடியாது. ஆயுதம் தூக்க வேண்டிய எந்த ஒரு அவசியம் நமக்கு இல்லை. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் துவா மட்டும்தான். அந்த துவாவை தொடர்ச்சியாக பாலஸ்தீனிய மக்களுக்காக கேட்டுக்கொள்ளுங்க அப்படிங்கிறதையும் ஜனநாயக முறையில இந்த இடத்துல நாம சொல்லிக்கொள்றோம் அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்தி கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடை பெறுகின்றேன். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.